மாகிம் ரயில் நிலையம் ஷாகுநகர் நோக்கி செல்லும் நடைமேம்பாலம் மூடல், பயணிகள் அவதி. மாகிம் ரயில் நிலையம் மேற்கில் இருந்து ஷாகுநகர் நோக்கிச் செல்லும் நடைமேம்பாலம் பராமரிப்பு பணிகளுக்காக தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த பகுதிக்குச் செல்லும் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். மாகிம் ரயில் நிலையத்தில் நடைமேடை எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் ஐந்து, ஆறு ஆகியவை உள்ளன. மாகிம் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளை இணைக்கும் இரண்டு நடைமேம்பாலங்கள் உள்ளன. அதில் ஒன்று வட தெற்கு திசையில் ஷாகுநகர் பகுதியை இணைக்கும் பாலமாகவும் உள்ளது. தற்போது பராமரிப்பு பணிகள் நடைபெறும் காரணத்தால் தெற்கு பகுதியிலுள்ள நடைமேம்பாலம், குறிப்பாக நடைமேடை எண் ஐந்து மற்றும் ஆறு வரை மூடப்பட்டுள்ளதால் பயணிகள் தவிர்க்க முடியாமல் ஆறாவது தடத்தில் உள்ள தண்டவாளத்தை கடந்து செல்கின்றனர். அந்த இடத்தில் பாதுகாவலர் ஒருவர் இருப்பதால் பொதுமக்கள் கண்காணிப்புடன் அனுப்பப்படுகின்றனர். இந்நிலையில் தெற்கு பகுதிக்குள் நுழையும் பயணிகள் பாலம் மூடப்பட்டுள்ளது என்பது குறித்த தகவல் தெரியாமலே உள்ளே நுழைந்து பின்னர் அங்கு போக்குவரத்து முடியாமல் தவிக்கின்றனர். எனவே அந்த நுழைவாயிலில் தெளிவான அறிவிப்பு பலகை அமைக்கப்பட வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.